நாம ஏன் நமக்கு நடக்காத பல வகையில இடிபடுறோம்னு பார்க்கிற போது, நான் என்ன செய்யணும், எனக்கு வேணும் என்னன்றதையே நாம் சரியாக சிந்தித்து நாம நினைக்கிறது இல்லை, ஆசைப்படுறது இல்லை. நம்ம குடும்பத்துல ஒரு 10 பேர் இருக்காங்க, 5 பேர் இருக்காங்க, 4 பேர் இருக்காங்க. மனைவி, குழந்தை, பிள்ளை, அப்பா, அம்மா. அம்மா இப்படி நடந்துக்கணும், அப்பா இந்த மாதிரி நடக்கணும், எனக்கு வேண்டியதெல்லாம் அப்படி கொடுக்கணும், என்னுடைய மனைவி இப்படியெல்லாம் நடக்கணும், அருந்ததியை போல அப்படியே சொன்ன சொல்படி நடக்கணும், என்னுடைய மகன் இப்படி நடக்கணும்னு இப்படியே ஒரு பின்னல் வலையை போட்டு போட்டு ஒவ்வொருத்தருக்கும் தான் ஒரு குல்லாயை தச்சு வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் அதை போட்டு அதுதான் நடக்கணும், அதுதான் நடக்கணும், அதுதான் நடக்கணும்னு இங்க எதிர்பார்க்கணும். ஒவ்வொருவரும் பிறந்திருக்கிறாங்க, வளர்ந்திருக்கிறாங்க, வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அவர்களுடைய வந்த வினைக்கு தகுந்தவாறு, தேவைக்கு தகுந்தவாறு, வயதுக்கு தகுந்தவாறு ஒவ்வொருவருக்கும் விருப்பம் இருக்குது. அந்தந்த விருப்பத்துக்கு தகுந்தவாறு அவர்களுடைய எண்ணத்தை விரித்து கொண்டு செயலாற்ற தயாரா இருக்கிற போது நீ இன்னொரு குல்லாய போட்டு இதுக்குள்ளதான் அடங்கணும்னா எப்படி முடியும்? இடிபடுது. எப்பொழுதும் ஏமாற்றம், எப்பொழுதும் பிணக்குகள், எப்பொழுதும் தோல்வி, எப்பொழுதும் டிப்ரெஷன். அப்போ முதல்ல நீ பிறரை ஒத்துக்கொள்ளணும். சரி, ஒவ்வொரு ஜீவனுக்கும் வாழ உரிமை உண்டு, அறிவு இருக்கிறது, திறமை இருக்கிறது, செயலாற்றும் பண்பு இருக்கிறது, பொறுப்பு இருக்கிறது. வாழ்க்கையில அவங்க அவங்க சரியா தான் செய்யறாங்க. என்னால அவர்களுக்கு என்ன உதவி செய்ய முடியும் என்ற அளவுல பாசிட்டிவா நின்னுட்டா என்ன ஆகும்? அவரவர்கள் நல்ல மாதிரியாகவும் செய்வாங்க. உன்னுடைய எதிர்பார்ப்பு குறைஞ்சிடும். உன்னுடைய எதிர்பார்ப்பு குறைஞ்சிற போது நீ என்ன அவங்களுக்கு செய்யணுமோ அதை மாத்திரம் செய்யற போது பாசிட்டிவ் தாட்ஸ் எடுத்ததெல்லாம் வெற்றி தான் இருக்குமே தவிர உனக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் அவர்கள் செய்துட்டே தான் இருப்பாங்க. நீ மற்றவர்களுக்கு எந்த வகையில உதவணும் என்ற அளவுக்கு மனதை திருப்பி வச்சு தயாரா இருந்தால் உனக்கு வேண்டியதெல்லாம் உனக்கு கிடைச்சிட்டே இருக்கும். வித்து மிட வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சின் மிகைவார் புலத்து என்று ஒரு வள்ளுவர் குறள் இருக்கு. அதாவது தானும் உண்டு மற்றவங்களுக்கெல்லாம் வாரி வழங்கி உதவி செய்து கொண்டே இருக்கக்கூடியவர்களுக்கு அவங்க நிலத்துல விதை கூட விதைக்கணுமா என்று சொன்னா இப்ப கேள்வி கேட்கிறவன் வருவான், ஆடா விதைக்காத நிலம் வந்து எப்படி அறுவடைக்கு வந்துடணும்? அது என்னன்னா, அந்த புண்ணியமா நல்லவன் ஏதோ ஒரு காரணத்தினால இன்னைக்கு விதை போட முடியல, விதை இல்லையோ அது ஆள் இல்லையோ தெரியல, ஆனாலும் அது இன்னைக்கு போச்சுன்னா வறண்டு விடணும்ட்டு பக்கத்துல நிலத்துல விதைச்சுக்கிட்டு இருக்கான் பாருங்க, அவன் இதுக்கும் ஒரு விதைய வாரி தூவிட்டு போயிடுவான்.
அப்ப இவன் போய் தான் வித்து போட்டு முளைக்கணும்ன்றது கூட இல்ல. நல்லது செய்யறவனுக்கு அவனுக்காக நல்லதை செய்யறதுக்கு பிறர் உள்ளத்துல இருந்து அந்த வேலை தானா முடியும் என்றது ஒரு கருத்து தான் அங்க கொடுக்கறாங்களே தவிர வேறொன்றும் இல்லை. இதான் வித்து மிட வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சின் மிகவான் புலத்து. பிறருக்கு உதவி செய்து கொண்டே இருக்கக்கூடிய அந்த பெரும் தயாள குணமுடைய ஒரு வள்ளலுக்கு அவன் போய் வித்துட்டு தான் அவன் நிலத்துல விளையணுமா என்ற ஒரு கருத்து இதுதான். ஆகவே இந்த முறையில நாம் மனதை ஒரு சுத்தமாக, அதே வள்ளுவத்துல எத்தனையோ மன தூய்மை வினை தூய்மை இந்த இரண்டை பற்றி தான் பல இடங்கள்ல சொல்றாங்க. அந்த மன தூய்மை என்றதை வைத்துக் கொண்டோமானால் என்ன வேணுமோ அது நடக்கும். அது நடக்கணும்னா மனதை தூய்மையாக வச்சுக்கணும். ஆசைகளை தேக்கி வைத்துக் கொண்டால் இந்த தேக்கம் எந்த அளவுக்கு இருக்குதோ அவ்வளவு வீக்கம். அந்த வீக்கத்துக்கு தகுந்தவாறு பலகீனம் தானே மனசுக்கு வரும். அப்போ நேரடியாக பலம் பொருந்திய மனம் வேணுமானால் எண்ணினது நடக்கணும்னு சொன்னா அங்க காலியா இருக்கணும், சுத்தமா இருக்கணும், தெளிவாக இருக்கணும், சேர்த்து வச்சுக்க கூடாது. எது முடியும் அதை தான் ஆசை சீரமைப்பு என்ற கருத்துல நாம் சொல்லிட்டு வர்றோம். அந்த மாதிரி மனதை சரியா வச்சுக்கிட்டு இருக்கிற போது யார் மனதை எவ்வளவு தூய்மையாக வைத்துக் கொண்டிருக்கிறானோ அவன் இறைவனோட நெருங்கி இருக்கிறான்.